Hello friends, welcome to Sri Tamil channel. உருளைக்கிழங்கு ஃப்ரைனா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி நாம் நல்ல காரசாரமாக கொஞ்சம் வித்தியாசமாக கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஃப்ரை அதிக நேரம் எடுக்காமல் சட்டுன்னு செஞ்சிடலாம். சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ நாம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேக வைக்கும் போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நாம் வேக வச்ச உருளைக்கிழங்கை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை இந்த எண்ணெயிலேயே லேசாக வதக்கி விட்டுட்டே இருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த உருளைக்கிழங்கை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இது வதங்கி வரத்துக்குள்ளேயே இதில் சேர்க்கறதுக்காக ஒரு காரப்பொடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்ல பொடியாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச இந்த பொடியை இந்த உருளைக்கிழங்குல நாம் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கங்க. ஏற்கனவே உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் குறைவாகவே உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. உருளைக்கிழங்கை வேக வைக்கும்போது ரொம்ப குழச்சி வேக வைக்காமல் ஓரளவுக்கு சாஃப்டாக வேக வச்சாலே போதும். இல்லைன்னா இந்த மாதிரி கலந்து விடும்போது உங்களுக்கு உருளைக்கிழங்கு குழஞ்சி போயிடும். இப்போ இந்த மசாலாவில் உருளைக்கிழங்கை நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட்டாக செவந்து வர வரைக்கும் நாம் இதை வேக வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா நிறம் மாறி நல்லா கிறிஸ்பியாக வரணும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஓரங்களில் நல்லா கிறிஸ்பியாக செவந்து மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான உருளைக்கிழங்கு வருவல் சுட சுட செஞ்சு தயிர் சாதம் ரசம் சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.